Ramanathan Archchuna அவர்கள், உங்களுக்கு 5 நிமிடங்கள் இருக்கின்றன.
சபாநாயகர் கதிரையில இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களே, என்னென்றால் ஒரு 2 நிமிடம் தமிழ்ல கதைக்கலாம் என்று ஆசைப்படுறேன். திருகோணமலையில எங்கண்ட பாதுகாப்பு அமைச்சரும் இருக்கிறார் ஒரியா, அவர் வளமையா ஹெட்செட் போடுறையில ஹெல்மெட் தான் போட்டு கொண்டு இருக்கவர். ஆகவே அவருக்கு அது விளங்காத பாவம் இங்கே பார்த்து கொண்டிருக்கார். என்றால் திருகோணமலை வெருகல் பிரதேசத்துல அந்த மக்களுக்கு வந்து நன்கொடை கொடுக்கிறேன்னு போயிருக்கிறீர்கள். கொஞ்சம் போய் அந்த மக்களை வந்து கடைசியா நன்கொடை கொடுக்கிற டிஎஸ் வந்து அனஸ் என்று சொல்லப்படுகின்ற முஸ்லீம் ஒரு டிஎஸ் ஒரு ஆள், டிவிஷனல் செக்ரட்டரி ஒரு ஆள் அந்த மக்களுக்கு எதிராக வழக்கு போட்டு 4 பேரை அரெஸ்ட் பண்ணி 3 பேரை சிறைக்குள்ள போட்டுக்கிறீங்க. அந்த நன்கொடை தாங்கடான்னு கேட்டதுக்கு எவ்வளவு வெக்கம்னு ஜோதிச்சு பாருங்க. உங்க சபாநாயகர் அவர்களே, அரசாங்கம் கொடுக்கிற நன்கொடை ஏன் எங்களுக்கு இல்லைன்னு கேட்டதற்காக 3 பேர் சிறைக்குள்ள, இன்னும் 17 பேரை போலீசார் தேடி கொண்டிருக்கிறார்கள் ராஜகாரிய பாதாகிரிமாண்டு. வெக்கம். அதை எங்களுடைய பிறகு பாதுகாப்பு அமைச்சர் எழுப்பி ஓடிட்டார் வழியால. நல்ல நான் சில விடயங்களை சிங்களத்தில் சொல்ல ஆசைப்படுகிறேன். கரு மூலாசன்.
தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, நான் தமிழன், இனவாதம் பேசப் போகிறேன். நான் ஹிந்து, ஆனால் எனது கையில் அஸ்கிரிய பீடத்தால் கட்டப்பட்ட நூல் என் கையில் கட்டப்பட்டிருக்கிறது. மாநாக தேரர்கள் கட்டிய நூல் என் கையில் இருக்கிறது. விளங்கவில்லை. அஸ்கிரிய மகநாயக்க பீடத்தாரை நான் சந்தித்தேன், பேசினேன், மக்களின் பிரச்சனைகள் பற்றி அவர்களோடு பேசினேன். இந்த அரசாங்கம் குறுகிய காலத்திற்குத்தான் ஆட்சியில் இருக்கும் என்று சொன்னார்கள். தமிழ் சிங்கள மக்களுக்கு அந்த அளவுக்கு வெறுத்து விட்டது. வீட்டில் உள்ள தகடுகளை அகற்றிவிட்டு 20 லட்சம் ரூபாவை பெறுவது பற்றி தான் நானும் யோசித்துக் கொண்டிருக்கிறேன். 2 கூரை தகடுகளை அகற்றினேன், அதற்கு பணம் கிடைக்காது என்றுதான் சொல்கிறார்கள். வெட்கமாக இருக்கிறது. கூரை தகடு ஒன்று என்றால் 10 லட்சம் என்று சொன்னார்கள். தலைவர் வருகிறார், தலைவர் வந்ததும் நாங்கள் வெளியில் போய் விடுவோம். ஜனாதிபதி அவர்கள் வருகிறார். என்னுடைய வீட்டில் இருக்கின்ற 2 கூரை தகடுகளுக்கு 20 லட்சம் ரூபாய் பெற முடியுமா? ஏன் இப்படி போய் சொல்கிறீர்கள்? எழும்பி ஒழுங்கு பிரச்சனையை எழுப்பி என்னோட பேசுங்கள். வெட்கமாக இருக்கிறது. உள்ளாடையை வழங்குவதற்கு கூட பணம் இல்லை இந்த நாட்டிலே. நீங்கள் உள்ளாடை இல்லாமல் வந்திருக்கிறீர்கள். நான் இந்து, நான் தமிழன். பிற சமயத்தாரை சென்று வணங்கினேன். நான் சொல்வதற்கு கூட விரும்பவில்லை.
சிலை வணக்கம் பழங்குடியினர் செய்யும் வேலை என்று சொன்னார்கள். சிங்கள நாடு, தமிழ்நாடு, முஸ்லிம் நாடு, இது ஒரு அழகான நாடு. டாக்டர் பெல்லனை பற்றியும் பேச வேண்டும். டாக்டர் பெல்லன என்பவர் 2 நிமிடங்கள் இருக்கின்றன. அவர் அரசியல் செய்கிறார். அதை அடித்து நான் சொல்கிறேன். ரணிலின் கேமை அவர் ஆடிக்கொண்டிருக்கிறார். வெட்கமாக இருக்கிறது. உங்களுடைய செயலாளர் 2020இல் பொறுங்கள் பொறுங்கள் 5 இயந்திரங்களை தேசிய வைத்தியசாலைக்கு பெற்றிருக்கிறார். 2210 மில்லியன் ரூபாய் செலவிலே. ஏமாசிலிருந்துதான் குமார விக்ரமசிங்க அவருக்கு ஒரு தொகையும் கிடைத்திருக்கிறது. பெல்லன அதற்கு எதிராக முறைப்பாடு செய்தார். பெல்லனை அகற்றி விட்டார்கள். என்ன இந்த நாடு? நான் பாராளுமன்றில் இருக்கின்ற காரணத்தினால் என்னை விலக்க முடியாமல் இருப்பதாகவும் சொல்கிறார்கள். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு சென்று செல்லவும் முடியும். ஜனாதிபதி அவர்கள் வருவதாக சொல்லியிருக்கிறார்கள். சமீபத்திலே என்னுடைய கையை பிடித்து, தம்பி என்ன உங்களுக்கு பிரச்சனை, ஏன் கூச்சல் போடுகிறீர்கள் என்று கேட்டார். எனக்கு பிரச்சனை இல்லை, நான் ஏழை மக்களுக்காக பேசுகிறேன் என்று சொன்னேன். கிராமங்களுக்கு போய் பாருங்கள், 225 பேரும் கேப் வாகனம் வாங்குவதற்கு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். போலீஸ் அமைச்சர் இருக்கிறார், அவருக்கும் ரோட்டில் செல்ல முடியவில்லை. நாங்கள் துப்பாக்கியை தொங்கவிட்டு கொண்டு செல்வோம். நாங்கள் தமிழர்கள், நாங்கள் எவருக்கும் பயமில்லை. எந்த ஒரு சிங்களவரும் என்னை கொல்ல மாட்டார், பயப்பட வேண்டாம். நான் கிராமங்களுக்கு செல்கிறேன். துப்பாக்கி தந்திருக்கிறார்கள், அதை வைத்துக் கொண்டு நான் செல்கிறேன். பாதுகாப்பு அமைச்சர் செல்கிறார். அங்கு அவர் செல்லும் போது அப்புடை சூழ 10 பாதுகாப்பு வீரர்கள். வெட்கமாக இல்லையா? உங்கள் தேசம் அல்லவா? நாங்கள் கிராமங்களுக்கு போகிறோம். வெள்ளன செய்த முறைப்பாடு விசாரிக்கப்பட வேண்டும். பிழை என்றால் பரவாயில்லை. நீங்கள் ரணிலை கைது செய்தீர்கள், பெல்லனவை காப்பாற்ற முயற்சி எடுத்தீர்கள், வெட்கமில்லையா? ஒண்டன்செட்ரோன் மருந்து 2 பேரின் உயிரை குடித்து விட்டது. உங்கள் வீட்டில் 2 பேர் இறந்திருந்தால் நீங்கள் இப்படி செய்வீர்களா?
உங்களுடைய 2 பிள்ளைகள் மரணத்திருந்தால் இப்படி செய்வீர்களா? அப்படி செய்ய மாட்டீர்கள் தானே? அந்த அளவுக்கு செய்திருக்கிறீர்கள் இந்த நாட்டை. தயவு செய்து கோருகிறேன், எனக்கு வேண்டாம் அந்த பணமெல்லாம்.
50 லட்சம் தருகிறேன், 100 லட்சம் தருவதாக சொன்னீர்கள் தானே, தயவு செய்து அவர்களை சென்று பாருங்கள். சரி, எங்களுடைய டாக்டர் archchuna அனுப்பினார், ஆகவே எங்களை அடிக்க வேண்டாம் என்று சொல்லி எங்களுடைய பெயரை
මේ පිළිම වන්දනාව ගෝත්‍රික වැඩ කියලා. ඒ වගේ රට, ඒ වගේ තත්ත්වයට අපේ සිංහල රට, දෙමළ රට, මුස්ලිම් රට ලස්සන රටක් තල්ලු කර කර යනවා මේ කරු මූලාසන මන්ත්‍රීතුමා. තව එකක් කියන්න තියෙන්නේ ඩොක්ටර් බෙල්ලන ගාව. මම මේ කෙලින්ම කියන්න. ඩොක්ටර් බෙල්ලන කියන්නේ Thank you.
මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 2ක් කාලයක් තව තියෙනවා.
Doctor Bellana කියන තනිකර දේශපාලනය කරන පුද්ගලයා. මම ඒක ෂුවර් එකට කියන්න. එයා කරන්නේ රනිල්ගේ ගේම් එක විතරයි එයා ගහන්නේ. හැබැයි ලැජ්ජාවේ බෑ. ඔගොල්ලොන්ගේ සෙක්‍රටරි 2020 මිලියන පොඩකින් ඉන්නකෝ. මැෂින් පහක් අරන් තියෙනවා නැෂනල් හොස්පිටල් එකට මිලියන 210ක් වේදම් කරලා ඒ ලැබොරටරි එකට මැෂින් එක. ඒක අරන් තියෙන්නේ හේ මාස් එකේ. හේ මාස් එකේ එයාට කට් එකක් ඇවිල්ලා තියෙනවා. කුමාර වික්‍රමසිංහ හිටපු නැෂනල් හොස්පිටල් ඩිරෙක්ටර්ට කට් එකක් ඇවිල්ලා තියෙනවා. ඒකට ගිහිල්ලා බෙල්ලනයා මේ කම්ප්ලේන් එකක් දාලා තියෙනවා. බෙල්ලනයා අයින් කරලා. මාර රටක් නෙවෙයි. වෙන කවුරු හරි ගිහිල්ලා අල්ලා යකෝ මම මේ parliament ඉන්න නිසා අයින් කරන්න බැරුව ඉන්නේ ඔයගොල්ලෝ. හරිද? දැන් මේ කවුරු හරි අල්ලා දූෂණ ගියා. අල්ලා දූෂණ කොමිටුවට ගියා. හෙට ලියුමක් කරනවා උඹලා ගෙදර බලයල්ලා කියලා. මට මේ ලැජ්ජාව බෑ මේ අපේ ජනාධිපතිතුමා එනවා කිව්වා. ආවොත් එයාට කියන්න. එයා මම ළඟදී ගිහිල්ලා මුණවසනකොට කිව්වා මගේ අත්ත මෙහෙම අල්ලලා මිරි කරලා මේ මල්ලි ඔයාට අයි ප්‍රශ්නේ අයියෝ ඔයා වැඩිපුර සද්ද දාන්නේ parliament කියලා. මට කිසි ප්‍රශ්නයක් නෑ ජනාධිපතිතුමනි. මං කතා කරන්නේ දුප්පත් මිනිස්සු වෙනුවට. ගිහිල්ලා බලන්න ගම්වල දැන් මේ තමුන්නාසලාට හෙල්මට් දාගෙනවත් යන්න පුළුවන්ද කියන්නකෝ. කැප් එක ගන්නවා 225ක්. හරි දැන් මෙතනින් අපේ මේ කවුද අපේ ආරක්ෂක මේ ආරක්ෂක නේද මං දන්නේ නෑ. පොලිස් ඇමතිතුමා ඉන්නවා. එයාටත් මේ පාරේ යන්න බැරි වෙලා මේ ඉන්න හිනා වෙනද පාරේ යන්න බැරි. අපි නම් තුවක්කුව මේම දාගෙන යනවා. අපි දෙමළ මිනිස්සු හරිද? අපිට කාටවත් බෑ නෑ. හැබැයි එක සිංහල මිනිහෙක්වත් මාව මරන්නේ නෑ. බය වෙන්න එපා. මම මේ පාරවල් වල ගම්වල ගිහලා අවදිනවා. හැබැයි තුවක්කුව කරේ තියාගෙන මට එහෙම බෑ. තුවක්කුව දීලා තියෙනවනේ ඔයගොල්ලෝ. ඒ නිසා අපේ බේරගන්න අපිට පුළුවන්. අපේ ආරක්ෂක ඇමතිතුමා යනවා මේ ඒගොල්ලෝට ගාඩ්ස්ලා 10යි ඊට පස්සේ ගාඩ්ස්ලා 20යි.
මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට ලැබුණු කාලය අවසానයි මන්ත්‍රීතුමා.
ලැජ්ජාවේ බෑ වෙන ඔයාලගේ රටනේ මේක. දැන් අපි යනවා ගම්වල ඔයාලට යන්න බැරි අය. පුළුවන් නම් යන්න මේ කරුණා කරලා අර බෙල්ලනියාගේ කම්ප්ලයින් එක කරුණා කරලා විමර්ශන කරලා බලන්න. විමර්ශන කරලා බලලා ඉවරලා මට තපරේස දෙන්න විමර්ශන කරලා බලලා ඉවරලා ඒක වැරදි නම් කමක් නැහැ. හැබැයි ඕගොල්ලෝ ගිහිල්ලා රනිල්ව දැම්මා කෝට්ස් එකේ ඊට පස්සේ බෙල්ලනියා බේරන්න ගියා. ඊට ලැජ්ජ වෙ නැද්ද? මේ ඔන්ඩන්සෙට්‍රෝන් බේත් එක ගහලා ළමයි දෙන්නෙක් මරලා තියෙනවා. හිතලා බලන්නකෝ ඔයාලා ගෙදර දෙන්නෙක් මරලා තියෙනවා නම් ඔයගොල්ලෝ ඔහොම කරනවද?
ඔයාලගේ දරුවෝ දෙන්නෙක් මරලා තියෙනවනේ ඔයගොල්ලෝ ඔහොම කරනවද?
මන්ත්‍රීතුමා, ඔබතුමා කතාව අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
ඉවර කරන්න. එන්න මාරේක ඩිරෙක්ටර් එක එලව්වා. ඒක ඒ තරමට මේගොල්ලෝ ඔයගොල්ලෝ ඒ රට මේ අපේ රටේ මේ ගෙනලා තියෙන්නේ. කරුණාකරලා ඉල්ලන්නම් මට නම් ඕනේ නෑ අර ලක්ෂ දෙකක් තගඩ සල්ලි. හැබැයි අර කෝටි 5ක් දෙන්නම්, ලක්ෂ 50ක් දෙන්නම්, 100ක් දෙන්න කිව්වනේ. ඒ මිනිස්සුව කරුණාකරලා ඉල්ල පොඩ්ඩක් හම්බෙන්න. ගුටි ගන්න වෙනවා. හැබැයි හම්බෙන්න අපි බේරගන්නම්. අපේ නම කියලා අපි කියන්න ඩොක්ටර් archchuna යවුවා. ඒ නිසා ගහන්න එපා කියලා අපේ පක්ෂය කියලා බේරගන්න.
මන්ත්‍රීතුමා කතාව අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
ලැජ්ජා එපා ඉවර කරනවා. Thank you.
බොහොම ස්තුතියි මන්ත්‍රීතුමා. මීළඟට රවි කරුණානායක ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 10ක කාලයක් තියෙනවා.
මූලාසනාරූඪ මන්ත්‍රීතුමනි, බොහොම අගය කරනවා අවස්ථාව ලබා දීම සම්බන්ධයෙන්. මං හිතන්නේ අයවැයක් අවසන් කළා. ඊට පසුව ඇති වෙලා.
இன்று இடம்பெற்ற பாராளுமன்றத்தின் விசேட விவாதத்தின் போது யாழ் மாவட்ட சுயேட்சை பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archchuna உரையாற்றினார்.